எல்லாருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஐயா ஊரில் இல்லை, வெளியூர் போயிருக்கிறாங்க. அதனால் நம்ம இதை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு உரையாடல். இது யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் அதை பற்றி பேசலான்னாக்கா ஆரம்பிக்கலாம். இல்லை என் இஷ்டத்துக்கு நான் பேசணுன்னா கூட பேசலாம். இது நிஷ்ட வகுப்பு. நம்முடைய ஜபத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் நிஷ்டை. இங்கே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேர் அந்த நிஷ்டைங்கன்னா என்னன்னு தெரியாமலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு முக்கியமாக அவங்க கொஞ்சம் கவனிச்சிட்டா நல்லது. முதல்ல நிஷ்டைங்கிற வார்த்தைக்கு பொருள் தெரியணும். நம்ம மனசு இருக்குது பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது மூணு விதமாக தொழில் செய்தது. இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யும், அவனை இஷ்டன் சொல்கிறோம். நமக்கு தேவையானது செய்யும் சிஷ்டன், அவனுக்கு சிஷ்டன்னு பேர். தப்பு தப்பாக ஏதாவது செய்யும், அவனுக்கு துஷ்டன்னு பேர். அப்போ இஷ்டை, சிஷ்டை, துஷ்டைன்னு மூணு விதமான செயல்களை இந்த மனசு பண்ணுது. இந்த மூணுத்தையும் சேர்த்து சேஷ்டைன்னு சொல்கிறோம். நிஷ்டை சொல்லும்போது இந்த மூன்று செயல்களை நிறுத்தி இஷ்டமாக எதுவும் செய்யாமல், சேஷ்டை எதுவும் பண்ணாமல் சைலண்ட்டாக இருக்கிறது தான் மனசு. அந்த கொண்டு வரதான் நிஷ்டைன்னு பேர். நான் இருப்பதையே நான் மறந்து இருக்க வேண்டும். நான் என்ன செய்கிறேன் என்பதை எனக்கு தெரியக்கூடாது. அப்போது மனம் உள்ளே ஒடுங்கணும். அதுக்கு வந்து மௌனம்னு ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்க. பேசாது இருப்பது, சொல்லற்று இருப்பதல்ல மௌனம், மனம் செயலற்று இருப்பது மனம், மௌனம் சொல்கிறாங்க. உக்காந்துருப்போம், எப்படியோ ஒரு செலந்தி நூல்லேருந்து பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஒரு காண்டாமிருகத்தை பிடிச்சி கட்டி அளக்கிற வரைக்கும் அந்த எண்ணம் அப்படியே போய் சூழ்ந்து இருக்கும். பெரிய கடலில் பெரிய வலையை போட்டு மீன் இழுத்துட்டு வர மாதிரி பாரத்தை ஏற்றும். இறங்குறதுன்னா ஒரு நூல். அந்த ஒரு நூலும் இறங்கும் போதே வெட்டி தள்ள வேண்டியது நிஷ்டையோட முதல் படி. மனதை உள்ளே நிறுத்தணும். மனது எந்த இடத்துல சஞ்சலப்படக்கூடாது, சந்தோஷப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது. தான் தன் நிலை அறிந்து உள்ளே சென்று அடைய வேண்டும். ஒரு இப்போ வெளியிலேருந்து சொல்லணும்னு சொன்னால் மூன்று விதமான நிலைகளில் நம்ம இருக்கிறோம். ஒன்று அஞ்ஞானம். அஞ்ஞானம் இருக்கும் பொழுது அங்கே அகங்காரம் இருக்கிறது.
அகங்காரம் இருக்கும்போது அலங்காரம் வருகிறது. முதல்ல என்னன்னே தெரியாது, தெய்வம்னா என்ன, கடவுள்னா என்ன, பக்தினா என்ன, ஒன்றுமே தெரியாது. அப்போது இந்த பெண், நம்ம சரீரங்களை குறிப்பிடுற மாதிரி பெண், உள்ளே இருக்கிற சிவம் ஆண். அந்த கொண்டவனை இவள் மறந்து விட்டு கண்டவனோடு உறவு வைத்துக்கிறாள், வேசியத்தனம் பண்ணுறா. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அங்கே அஞ்ஞானம். சொல்லி கொடுக்கறதில்ல. குழந்தைங்களாம் அந்த வ வரும்போது யாரும் சொல்லி கொடுத்ததில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இவனை மதிக்கிறது இல்லை. அவன் உள்ள ஒருத்தன் இருக்கிறதால தான் நான் இவ்வளோ ஆட்டம் ஆடுறேங்கிறது இவனை மதிக்கிறதே இல்லை. அதனால் இஷ்டத்துக்கு ஆடி கடைசியில் ஓஞ்சி செத்து போகுது. அது ஒரு ஸ்டேஜ். நடுவில் ஏதேனும் கொஞ்சம் அறிவு வந்து, ஆஹா ஔவையார் மாதிரி பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் வியாபாரம் பண்ணுது. நான் உன்னை கவனிச்சிக்கிறேன், நீ என்னை கவனிச்சிக்கோ, நான் சொல்கிற மாதிரி செய்கிற, இது செய்கிற மாதிரின்னு வியாபாரம் தான் பண்ணுதே தவிர இந்த சரீரம் அடிபணிந்து போவதில்லை. அப்போது அஞ்ஞானத்திலிருந்து விஞ்ஞானம் வரும்போது அங்கே வியாபாரம் பண்ணுது. புருஷன் கூட அது வியாபாரம் பண்ணுது. நான் அது பார்த்துக்கிறேன், நான் அதை பார்த்துக்கிறேன், என்னை மட்டும் கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும். எப்போ கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னா சரண்டர் ஆனால் தான் அவன் கடைசி வரைக்கும் பார்த்துப்பான், இல்லைன்னா பாதியில் விட்டுட்டு போயிடுவான். மூன்றாவது நிலை வரும்பொழுது, நல்ல தெளிவு வரும்போது, அஞ்ஞானத்திலிருந்து விஞ்ஞானம், விஞ்ஞானம் வந்தால் வியாபாரம், மெய்ஞானம் வரும்பொழுது அப்போ தான் புருஷனை பற்றி தெரிஞ்சு அப்போ விவசாயம் பண்ணணும். வேசியத்தனம் விட்டு வியாபாரத்தை விட்டு விவசாயம் பண்ணணும். அந்த விவசாயம் என்னன்னா, அதுக்கு ஒரு குறிப்பு முன்னாடி சொல்ல வேண்டியிருக்கு. எந்த ஒரு தேசம் தன்னுடைய உணவு உற்பத்தியிலே தன்னிறைவு பெறவில்லையோ அந்த தேசம் அழிந்து போகும் என்றது இன்றைக்கு குளோபல் திங். இது தேசம் இல்லை, கோடானு கோடி ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அரசன் ஒருவன், இவ அரசி, அரசனை கவனிக்காத போது இந்த அரசனை அழைத்து ரெண்டு பேரும் சேர்ந்து விவசாயத்தை பண்ணணும். இவங்க உண்டாக்குற உணவு தான் உண்மையான உணவு, அழியாத உணவு, ஜீவ உணவு, அமிர்த உணவு. அதுக்கு சம்யோகம்னு சொல்கிறான். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றது சம்போகம். ஒரு லிமிட்டுக்கு மேலே கரைஞ்சி போகுது, காணாம போகுது. எப்பொழுது சிவனாய் இருக்கக்கூடிய ஆன்மாவும் சக்தியாய் இருக்கக்கூடிய இது ரெண்டு பேரும் சிவகாம சிவன் மீது காமம் கொண்டு எப்போ ஒரு நிலையிலே நிற்கிறாளோ அவன் இறங்கி வந்து ரெண்டு பேரும் ஐக்கியமாகும்போது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பேரானந்தம், சச்சிதானந்தம், பிரம்மானந்தம். அந்த ஆனந்தம் கிடைச்சி போச்சுன்னா வேறு எதுவும் தேவையில்லை. அப்போது பசி, தாகம், தூக்கம் மூன்று மற்ற நிலையிலே நம்ம இறங்கிடுறோம். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் உட்காந்து குடுத்தனம் பண்ணுறாங்க. அப்போ தான் தான் பிறப்பெடுத்த ரகசியம் என்னங்கிறது இதுக்கு தெரியுது. அதுக்கு மேலே சமாதிகள் பல படிநிலைகள் இருக்குது. அதுக்கு உண்டான முதல் பயிற்சி தான் இங்கேருந்த வாசி யோகம். ஏதாவது ஒரு சூத்திர கயிறு இருக்கணும் இல்லையா? பட்டம் எங்கே பிறந்தாலும் கயிறு கையில் இருக்கிற மாதிரி. அதை தான் பலர் பல விதமாக சொன்னாங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதின்னு ஒருத்தர் ஊறினார். உருத்தரித்த நாழியில் ஒடுங்குகின்ற வாயு கருத்தில் நிறுத்தி கபாலம் ஏத்துங்கிறார் சிவவாக்கியர். தாயும் தந்தையும் புணர்ந்து நான் வெளியிலே வரும்பொழுது ஒரு கோடி பேர் வரும், நான் ஒருத்தன் தான் சீட்டு பிடிச்சேன். எல்லாரும் சீட்டு பிடிச்சவங்க. கூட வந்த ஒரு கோடி பேர் எங்கே போனான்னு யாருக்கும் தெரியாது. அந்த ஜீவ அணுக்கள் அழிவதே கிடையாது. இதுவும் அணுக்கள் தான். இதுலேயும் ஜீவத்தன்மை இருக்கிறது, ஆனால் உண்மையான தன்மை கிடையாது, உண்மையான ஜீவன் கிடையாது. நசித்து கொண்டே இருக்கும் அல்லது உருமாறிக்கொண்டே இருக்கும். Creations living on each other மாதிரி உருமாறிக்கொண்டே இருக்கும். இந்த ஜீவ அணுவாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா மட்டும் அழிவதே கிடையாது. மாறி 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 வருமே தவிர அந்த அழிவு கிடையாது. அந்த அழிவற்ற பொருளை, ஆக்க பொருளை உள்ளே நிறுத்தி உள்ளே நிறுத்திட்டோம்னா சமாதானம், அதற்கு மேலே ஒன்றும் தேவையில்லை. அதற்குண்டான பயிற்சி தான் முதல் படி வாயு. பலவிதமான ஆகாரம் எடுக்கிறோம். பிணை உணவு, திணை துணை உணவு, இணை உணவுன்னு மூணு வகையான ஆகாரம் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு சோறு வேணும், அரிசி வேணும், கோதுமை வேணும், அது வேணும்னு போகும்போது you have to work hard. காசு கொடுக்கணும், உழைக்கணும், ஏதாவது செய்யணும், பிணை வைக்கணும், ஜாமீன் கொடுக்கணும், அப்போ தான் அது கிடைக்கும். நீ மேனுஃபேக்சரிங் கிடையாது, இது ப்ராசஸ் தான் பண்ணுதே தவிர நீ மேனுஃபேக்சரிங் கிடையாது. அதுக்கு இணையாக கூட துணையாக என்ன பண்ணுறோம், தண்ணியும் குடிக்கிறோம், எல்லாம் ரெடி பண்ணி உள்ளே ரெடியாக வச்சுருக்கு. Only machinery, having machinery processing பண்ணுது. மூன்றாவது உணவு இணை உணவு. நமக்கு ஜீவனுக்கு இணையான ஒரு உணவு வாயு. அந்த வாயு உள்ளே எடுத்தால் தான் ஹண்ட்ரட் யூனிட் உள்ளே எடுத்தீங்கன்னாக்கா உடனே அப்சர்வ் பண்ணி எயிட் டுவெண்ட்டி எடுத்துகிட்டு எயிட்டி வெளியே தள்ளுது. அந்த ஆக்சிஜன் உள்ளே போனாலும், இங்கே ஆக்சிஜன் சொல்கிறது பிராண வாயுன்னு சொல்கிறோம், ஆனால் பிராணன் அல்ல, பிராணனுக்கு இணையான உணவு அது பிராணவாயு. போன உடனே பிளட்டில் கலந்து ஏ டு இசட் உள்ளங்காலிருந்து உச்சந்தலைக்கு வரைக்கும் உண்டான சகல ஏரியாவுக்கு இந்த சிவில் சப்ளை டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது. அதுதான் நம்ம பண்ணுறதே தவிர சொந்த ஆகாரம் உள்ளே நம்ம தயார் பண்ணுறதில்ல. எப்பொழுது இந்த சொந்த ஆகாரத்தை உள்ளே எடுக்கிறோமோ அது வெளியில தான் இருக்குது, அபேண்டன், அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால் இந்த பயிற்சி மூலமாக அதிகமான ஆக்சிஜன் எடுத்து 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 நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா திசுக்களையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணும்பொழுது இது முதல்ல இது பசியற்று போகும்.
அப்புறம் தாகமற்று போகும், பிறகு தூக்கமற்று போகும். அது ஏகாந்த நிலை. ஆகாரம் உண்டாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுமக்கள் எல்லாம் பயிர் நிறைச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க, யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. Factory closed but not dead. இப்போ நம்ம எடுக்கிற எல்லா ஆகாரமே உஷ்ண ரூபமாக வெளியே வியாபித்து கொண்டே இருக்கிறது. இப்போ பேசும்போது நம்ம சக்தியெல்லாம் செலவாகுது சொல்கிறோம். சும்மா இருந்தாலும் வெளியே இருக்கிற சீதோனிக்கு தக்க மாதிரி நம்முடைய உடலில் ஒவ்வொரு துளியிலும், வேர்வை துளியிலும், உடலுக்கு ஒன்பது வாசல், இது ரெண்டு என்று ஆதாரம் இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளைகளை அவங்க ஆன்மீகத்தில் எடுக்கலை, மறந்துட்டாங்க. அவங்க தெரிஞ்ச நவத்வாரம் இதோடு நிறுத்தினாங்க. பாடியில் கொஞ்சம் வேர்த்து கொட்டு பாருங்க, கல கல கலகன்னு கொட்டுது. இந்த துளைகளை எண்ண முடியாது. அந்த துளைகள் வழியாக நாம் பிராணனை வீணடித்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது உள்ள ஸ்டடியாக சாலிடாக கொண்டு நிறுத்துறோமோ இங்கே சேதாரம் கிடையாது, செய்கூலி கிடையாது. செய்கூலி இந்த இணை உணவு பிணை உணவு சாப்பிட்றோம் பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன் வே இந்த பக்கம் போச்சுன்னா மறுநாள் வெளியில் வரும். ரெண்டு கிலோ சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் ஒரு கால் கிலோ கழிவு வரும். அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இந்த இந்த யூனிட் எடுக்கிற டைம் இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் ஜீவனுக்கு இணையான இந்த உணவு எடுக்கிறோம் பாருங்கள், இது ஒன் வே, இது ஒன் வே, இது டூ வே. எடுக்கிற க்ஷணத்துக்கு வடிகட்டி வெளியே குப்பையை தள்ளும், கழிவுகளை இம்மிடியட்டாக தள்ளும். நூறு யூனிட் காற்று மொத்தமாக எடுக்கிறீங்க, இருபது யூனிட் நீங்கள் ஆக்சிஜன் அது இது இருக்கிற மினரல்லாம் எடுத்துகிட்டு பாக்கி வெளியே தள்ளலாம். இம்மீடியட் பியூரிஃபிகேஷன் இந்த நுரையீரல்னு காலி. இந்த பிராண வாயு தான் உள்ளே போய் கலந்து ரத்த ரூபமாக வருதே தவிர இந்த ஒன் வேல நம்ம கவனம் செலுத்துறது முதல்ல. தின்றது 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 இது தேக வலிமைக்கு, தேக திசுக்கள் உயிரோடு இருப்பதற்கு. ஆனால் இது உயிராக இருக்கிறதுக்கு தெம்பாக இருக்குன்னு சொல்லலாம். உயிராக இருப்பதற்குள்ள தெம்பாக இருக்கிறதுக்கு அப்பா ஜீவன் வரும்போது இவங்களாம் விழித்திருப்பார்கள். எப்பொழுது ஐயனும் அம்மையும் ஒன்றாக சேர்ந்து ஏகமாக கலக்கிறாங்களோ, ஆணும் பெண்ணும் சேர்வது சம்போகம் என்றால் என்னுடைய சிவனும் சிவகாமியும் சேர்வது சம்யோகம். அது யோகம், அதிர்ஷ்டம். அது தவிர வேற எதுவுமே கிடையாது. அதோடு முடிஞ்ச போது எல்லாம் எடுத்து ஏற கட்டிட்டு சுகமாக இருக்கலாம். அங்கே தேடுதல் கிடையாது, நாடுதல் கிடையாது, கூடுதல் கிடையாது, பிரிதல் கிடையாது, ஒன்றுமே இல்லை. ஏதுமற்ற ஒரு சூழ்நிலையில் எப்பொழுது நாம் நிற்கிறோமோ அதுதான் நிஷ்டைக்கு ஆதாரம். அந்த ஒரு நிலையில் இங்கே நிஷ்டையில் இருக்கும்போதே ஏதுமற்ற நிலையில் எப்போ ஒரு தூக்கு தூக்கி போட்டு பாருங்க, அப்போ நீங்கள் தொட்டு பார்க்குறீங்கன்னு அர்த்தம். இந்த நஷ்டை கைகூடுவதற்கு சில அடையாளங்கள்லாம் இருக்குது.
முதல்ல நம்ம வாழ்கிறது இந்த இந்திரியங்களாலே வாழ்கிறோம். இன்னும் அகத்துக்கு போகல, ஜீவனுக்குள்ளே போகவே இல்லை. இந்த பஞ்ச இந்திரியங்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதுக்கு ஒரு பாரம் உண்டு. பருன், தெலுங்குல பருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிஷ்டையில் இருக்கும்பொழுது ஃபஸ்ட்டு இந்த பஞ்சாமிர்தம் சொல்லுவேன் நான் பொதுவாக சேர்த்து. நிஷ்டையில் இருக்கும்பொழுது எப்பொழுது உங்களுடைய தேகம் தன்னுடைய பாரத்தை இழக்கிறதோ, எப்பொழுது நீங்கள் மிதக்கிற உணர்வுக்கு போகிறீர்களோ, அது முதல் அமிர்தம். அதை ரசிக்க கற்றுக்குங்க. அல்லையே அப்படி ஆழ்ந்து இருங்க. மெய்க்கு அப்புறம் வாய். இந்த சுமை சுகமாக மாறும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வாய், ஒரு சுவை வரும், சுகமான சுவை வாய்க்குள்ள. என்ன நீங்கள் இது வரைக்கும் உண்ணாத ஒரு உணவின் சுவை உள்ள தெரியும். அப்புறம் கண், ஒரு சுகமான சுடர் உள்ளே தெரியும். அப்புறம் மூக்கு, சுகமான கந்தம், சுகந்தம் உள்ளே தெரியும். அப்புறம் செவி, சுநாதம்னு சொல்லுவாங்க, சுகமான ஒரு நாதம் உள்ள. இது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியமான அஞ்சு விஷயம். இந்த அஞ்சு விஷயத்தில் ஏதாவது ஒன்று வந்தாலே அதை பிடிச்சிட்டு அடுத்தபடி போகலாம். நல்லா தீவிரமாக செய்கிறவங்களுக்கு உக்காந்த இடத்துல அஞ்சும் கழிச்சு போச்சுன்னா அவ்வளோதான். நம்ம டண்டனக்கெல்லாம் கிடையாது இல்லை, எடுத்து எந்த ஏரியாவில் வைக்கணுமோ அது செய்கிறது. அப்போ தான் அவங்க ஆழ்ந்து சிவனும் சிவகாமியும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஸ்ரீனிவாசபுரத்துக்கு அவங்க போயிடுறாங்க, வாசம் செய்ய போயிடுறாங்க. அவ்வளோதான். இதுக்கு தான் நிஷ்டையில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது மனம், மனம், மனம் செயலற்று இருக்க வேண்டும். மனதில் எந்த எண்ணமும் வரக்கூடாது. பேசாது இருப்பதல்ல மௌனம், எண்ணங்களே இல்லாமல் இருப்பது மௌனம். அதுக்காக தான் விசேஷமாக நம்ம மனமே குருவில் மட்டும்தான் இந்த மாதிரி வகுப்புகள் எடுத்து சின்ன சின்ன டவுட்டை கூட கிளியர் பண்ணிக்கிறோம். இன்னொரு ஆதங்கம் என்னென்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சொன்னார், சிறந்த பேச்சாளர்களை நாம் உருவாக்க வேண்டும், பின்னால் வரவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரெண்டு மூணு பேரை கூட கிரியேட் பண்ணோம். நீங்களும் உங்கள் மன கருத்துக்களை பரிமாறிக்குங்க, பரஸ்பரம் பரிமாறிக்குங்க. என் இலையில் என்ன கிடச்சி உங்கள் இலையில் என்ன இருக்குது, பரஸ்பரம் பரிமாறிக்குங்க, ஆறுதலாக இருக்கும். சில நேரத்தில் தவறான ஒரு கருத்தை நீங்கள் ஆணித்தரமாக நம்பிட்டு இருக்கலாம். ஐயையோ இதையா நான் இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கலாம். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் இடம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக நாம் மேல்கதி அடைய வேண்டும், உத்தமனாக இருக்க வேண்டுங்கிறது. அதுக்கும் இன்னும் கொஞ்சம் இழைக்கணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே யோசிக்க வேண்டிய விஷயம், எதுக்காக இந்த ஜென்மம் எடுத்தோம்?
இந்த ஜென்மத்தின் காரணம் என்ன? இந்த ஜென்மத்தின் நோக்கம் என்ன? நாம் வாழ்வதன் நோக்கம் என்ன? ஈ எறும்பு முதலான அனந்த கோடி ஜீவராசிகளுக்கும் வேண்டியது சந்தோஷம், ஹாப்பி. தங்கு தடை இல்லாமல் அந்த ஹாப்பினஸ் கிடைக்கணும். அதுக்கு தான் முயற்சி பண்ணுறோம். தின்னா சந்தோஷம், உண்டா சந்தோஷம், போனால் சந்தோஷம், வந்தால் சந்தோஷம். ஆனால் இதில் வந்து பர்மனண்டான சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம் எப்போ கிடைக்கும்? ஏதாவது உண்டா? ஐட்டம் உண்டா? இந்த நிரந்தரமான சந்தோஷம் என்பது எப்போ கிடைக்கும்? எப்பொழுது நீங்கள் தேவைகளை தேடி போகாமல் தேவைகளை உள்ளே உருவாக்குகிறீர்களோ அப்போ தான் சந்தோஷம் கிடைக்கும். கையில் ஒரு தின்பண்டம் இருக்குது, இங்கே வாய் இருக்குது, தின்னாதான் சந்தோஷம். கையில் தனியாக வச்சுருந்தா தெரியாது. பாயசம் ப கப்பில் இருக்குது, குடித்தா தான் சந்தோஷம். அல்ப சந்தோஷம். காலையிலையும் ஒரு கப்பு குடிப்பீங்க, மத்தியானம் குடிப்பீங்க, நைட்டு கொடுத்தாலும் குடிப்பீங்க. உண்மையான சந்தோஷம் நீங்கள் அனுபவித்து முடித்து விட்டிருந்தால் மீண்டும் அது கேட்காது, பூர்த்தி ஆகிடும். அப்போது அந்த சந்தோஷ பூர்த்தி எப்பொழுது நடக்கிறதோ அப்பொழுதுதான் நமக்கு ஏகாந்தம். இந்த ஏகாந்தம் கிடைக்கணும்னு சொன்னால் நிஷ்டையிலே கவனம் வையுங்கள். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்க காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லைங்கிறாரு. ஊதுறாங்க, இருகாலும் ஆஹான்னு இருக்குது. அது பிடித்து நிறுத்தணும். அதுக்கு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு தான் புருவ மத்தியம், கவனம், சுழுமுனை, அக்னி நேத்திரம்னு பல ரூபங்கள் சொல்கிறாங்க. மனசு திடமாக இருக்கணும்னா, சந்தோஷம் அனுபவிக்கணும்னு சொன்னால் விட்ட உடனே மறுபடியும் வண்டி பிடிக்கணும், வீட்டுக்கு போகணும், இப்படி தான் இருக்கிறோம். அந்த சந்தோஷத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த நிலைப்பாடு நிலைத்திருக்க வேண்டும். வேற போதுமா? சரி, தொடங்குவோமா? நமஸ்காரம்.